திராவிட கட்சிகளால ரவுடிகளுக்கு அதிகமா இருக்கிற கட்சியா தான் இருக்குன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அதை ஒரு ரவுடி சொல்லக்கூடாதுல்ல. அதாவது திராவிட
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஒரு ரவுடி சொல்லக்கூடாது. ஏன்னா ரவுடிகளை வந்து ஒரு கட்சியில எந்தெந்த விதமா கேட்டகரியில ரவுடிகளை சேர்க்கலாங்கிறதுக்காகவே ஒரு ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்த ஒரு அதிகாரி இந்தியாவில் இருக்காருன்னா அது இவராக தான் இருப்பார்.
இல்ல மறுபடியும் போடாங்க, நீங்க இருங்க.
சார் சார் ஹலோ ஹலோ, இங்க வாரியா?
ஆ யோ, உன்னை இந்த ஏரியால பார்த்தே கிடையாது.
நானும் ரவுடியா? நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஏய், அவங்க ஈக்குவலா பேசிக்கிறத பாக்கல நீ?
ஈக்குவலா பேசிட்டு இருந்தா நீ பெரிய ரவுடியா நீ?
நான் இந்த ஏரியாவில ரவுடின்னு பாமாயிட்டியா? இப்ப நீ ஏத்தல.
வெள்ளையர்கள் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவை வந்து ஆட்சி பண்ணி இந்தியாவில் உள்ள செல்வங்களை எல்லாம் சுரண்டி எடுத்துக்கிட்டு போனதை இந்த மோடியினுடைய பிஜேபி அரசு கடந்த பத்து ஆண்டுகள்லேயே மொத்தத்தையும் காலி பண்ணிட்டாங்க. ஏன்னா
போறான் வெள்ளைக்காரன் அப்போ இங்க வந்து அடிமைப்படுத்தினா இப்ப படிச்சுட்டு நம்ம அங்க போய் அடிமையா இருக்கோம். என்ன வித்தியாசம்?
மொத்தமாக கார்பரேட் கம்பெனிகளுக்கும் தனியார்களுக்கும் கொடுத்து தார வார்த்து, அதே மாதிரி பல அறுபது எழுபது ஆண்டுகளாக ஒவ்வொரு நிர்வாகமும் மக்களுக்காக உருவாக்கி வச்சிருந்த பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாத்தையுமே இன்னைக்கு மோடியினுடைய கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில மொத்தமா தனியாருக்கு தார வார்த்துட்டாங்க. துறைமுகம் உட்பட ஐடிடி
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
கொடுமை என்ன இருக்க முடியும்? ஒரு தேசத்தை ஆளக்கூடியவர்கள் அந்த தேச மக்களுக்கான நலனை பார்க்காமல், அவர்களுடைய இன்னல் துன்பங்களை கவனிக்காமல் தனியார்களை சந்தோஷப்படுத்த ஒரு ஒன்றும் இல்லை. அம்பானியோட பையன் கல்யாணத்துக்கு ஒரு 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 விமான நிலையத்தையே வந்து ஒரு ஒரு இன்டர்நேஷனல் விமான நிலையமா ஒரு தனியாருக்காக மாத்துறாங்க இந்த அரசு. இது மக்களுக்காக ஏதாவது ஒன்று செய்ய.
ஏங்க அப்போ தொகுதிக்கு ஒண்ணும் நல்லது பண்ண மாட்டீங்களா?
யார பார்த்து என்ன கேள்வி கேட்கிற? தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது. இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் நடந்திருக்கு? ஜெயிச்ச பூரா நல்லது பண்ணிருக்கானா? நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழுச்சு வாங்கிங்களா? இல்லாத புது பழக்கத்தை ஏன்டா ஏற்படுத்த சொல்றேன்? அப்படி நாங்க நல்லது பண்ணா மத்த ஜெயிச்சவெல்லாம் எங்க வீட்டு முன்னால வந்து கல்யாணம் தெரிஞ்சான்னா ஏன்டா நல்லது பண்ணீங்கன்னு நீ காப்பாத்துவியாடா?
வெள்ளையர்கள் வெள்ளையர்களை எதிர்த்து எப்படி ஒரு போராட்டத்தை காந்தியடிகள், சுபாஷ் சந்திர போஸ் போன்றவர்கள் எல்லாம் வந்து எப்படி முத்துராமலிங்கத்தேவரை போன்றவர்கள் எல்லாம் அன்றைக்கு வ உ சியை போன்றவர்கள் எல்லாம் இந்த மண்ணுக்காக எப்படி போராடி இந்த விடுதலையை பெற்றார்களோ அதே ஒரு சுதந்திர போராட்டம் இந்த பாராளுமன்ற தேர்தல். அந்த போராட்டத்தை வென்றெடுப்பதற்காகத்தான் இன்றைக்கு வந்து இந்தியா கூட்டணியினுடைய ஆதரவாக தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மிக உறுதியாக இருக்கிறார். நிச்சயமாக தமிழகத்திலே ஒரு இடம் கூட வேறு யாரும் வரவும் முடியாது, வரவும் கூடாது என்பதில்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.